ஆச்சாரி, இப்போ இதெல்லாம் நிறைய ஆய்வு செஞ்சுட்டாங்க. நீங்கள் சொல்லணும்னா விருப்பப்பட்டா சொல்லுங்கள். முதலமைச்சர் யார் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்கன்னா நம்ம வந்து அதில் ஒரு தெளிவு பிறந்துடும்.
ஆக்சுவலி கார்த்திகேயன், நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே சண்டை போடலன்னு நான் நினைச்சேன். ஏன்னா எங்களுக்குரிய நாள், எங்களுடைய வெற்றி நாள், நீங்க என்ன இருந்து ஆரம்பிப்பீங்க அப்படின்னு. பட் நீங்க வந்து ஒரு அப்ப ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க, நீங்க எல்லாம் கேட்டுக்கோங்க, உங்களுடைய வெற்றி நாள், நான் கடைசியா உங்கள்கிட்ட வரேன் அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து இந்த நீங்க அரங்கத்துல பேசின SIR பத்தி பேசுனது, இந்த 10,000 பத்தி பேசினது, அதுக்கு நான் பதில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி வந்து இதை வந்து எப்படி அனலைஸ் பண்றதுன்னா 7 முக்கியமான பாயிண்ட். அது வந்து நான் முக்கியமா இந்த இடத்துல ஒரு பாஜகவுடைய பிரதிநிதின்ற முறையில நான் இதை சொல்லி ஆகணும். ஒண்ணு வந்து இந்த எங்களுடைய மாபெரும் வெற்றி ப்ரோ இன்கம்பென்சி, அதாவது வந்து 2005ல இருந்து தொடர்ந்து திரு நிதிஷ்குமார் அவருடைய தலைமையிலான பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி இதனுடைய வெற்றிக்கு வந்து மக்களின் நம்பிக்கை, எங்களுடைய இந்த டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படிங்கிற கான்செப்ட் மேல அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கை, அது நம்பர் 1. நம்பர் 2 வந்து யூனிட்டி வெர்சஸ் டிவிஷன். நாங்க வந்து இந்த தேர்தலை 5 பேரும் சேர்ந்து, 5 கட்சிகளும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து வந்து இந்த தேர்தலை நாங்கள் வந்து சந்தித்தோம். ஆனால் எதிர்கட்சி உள்ள மகாகட்பந்தன்ல உள்ள அந்த கூட்டணிகளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, அது ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து உள்ளுக்குள்ளாரே, அதாவது ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வந்து எதிர்த்து 11 சீட்டுகள்ல போட்டு அந்த 11 சீட்டும் இப்ப எங்களுக்கு டிரான்ஸ்பர் ஆயிடுச்சு. ஸோ 11ல இருந்து எங்களுடைய எண்ணிக்கையை நாங்கள் வந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை அவங்களே ஏற்படுத்தி கொடுத்தாங்க. மூணாவது வந்து லாலு பிரசாத் யாதவ் வந்து ஆட்சி செஞ்ச அந்த காட்டாட்சியுடைய ஆன்டி இன்கம்பன்சி 20 வருடத்தின் தாண்டியும் இருக்கிறது அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோல் ஆட்சி அவர் கொடுத்திருப்பாரு அப்படின்றது வந்து இன்னைக்கு பீகார் மக்கள்
2020ல் என்ன சார் ஆச்சு? அது காணாம போயிடுச்சா என்ன 2020ல்?
இல்ல இடையில, அதாவது வந்து இடையில ஒரு பீரியட்ல அந்த நிதிஷ்குமார் வந்து ஒரு அவரோட ஒரு யூனிக் ஃபீச்சர் என்ன தெரியுங்களா, நிதிஷ்குமார் யார் சைடு போறாரோ அந்த சைடு வந்து ஓட்டு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடிய ஒரு திறமை அவருடைய நல்லாட்சிக்கு உண்டு. அதனால்தான் ஒரு சமயத்துல மட்டும், ஆனா அதுவும் வந்து திரும்பி எங்கள்கிட்ட அவர் வந்துட்டார். ஆனா அந்த ஜங்கல் ராஜ், அந்த பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, சாயந்தரம் 6 மணிக்கு பிறகு வந்து வெளியில போக முடியாத ஒரு சூழ்நிலை, அங்க ஊழல் பெருக்கெடுத்து ஓடியது, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். அதை வந்து இன்னைக்கு வர அவங்களால வந்து சரிபடுத்த முடியாத ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ண முடியாத ஒரு பாசிட்டிவ் பர்செப்ஷனை அவங்களால கிரியேட் பண்ண முடியல.
சரி, ஓகே.
அடுத்தது MY versus MY, Muslim Yadav, அதுக்கு வந்து ஆன்டி போலரைசேஷனா மகிழா அண்ட் யுவா அப்படின்ற ஒரு இப்ப வந்து அவங்க டிபெண்ட் பண்ண முஸ்லிம் யாதவுக்கு வந்து அவங்க பண்ணும்போது அதுக்கு வந்து ஆன்டி போலரைசேஷன் கண்டிப்பா வரும்னு அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க.
ம் ஓகே.
அதன் காரணமாக தான் குஷ்வாஹா அப்படின்றது எங்கள்கிட்ட இருக்காங்க.
ஆ ஆ
அதுக்கு ஈக்குவல் காஸ்ட் உள்ள அந்த மல்லா காஸ்ட் அவங்கள வந்து அவங்க கொண்டு வந்தாலும் அந்த இடத்துல டெப்டி சீஃப் மினிஸ்டர்ன்ற ஒரு பதவியை அவருக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த இடத்துல உள்ளுக்குள்ளாரே ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஓகே
அப்புறம் கூட்டணிக்குள்ளார, எங்களுடைய கூட்டணிக்குள்ளார நாங்க ஓட்டு டிரான்ஸ்பர் பர்ஃபெக்டா பண்ணோம்.
ஓகே.
அதாவது டே ஒன்ல இருந்து எங்களுடைய கூட்டணி அறிவிச்ச அன்னில இருந்து நாங்கள் ஒருமித்த கருத்தோட பயணப்பட்டோம்.
ம் okay. Right.
Mahabharata போற நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நாள் கர்ணன் வந்து அர்ஜுனனை எதிர்த்து போராடுற சமயத்துல சல்லியன் தேரை விட்டு இறங்கி நீயே எல்லாம் பண்ணி கொண்டு ஓடிட்டான். அது மாதிரியான ஒரு களத்தை தான் நம்ம பார்த்தோம். எந்த ராகுல் காந்தி ஓட்சோர் ஓட்சோர்னு பேசிட்டு இருந்தாரோ தேர்தல் பரப்புரைக்கே வரல. அவர் வந்து அந்த தேர்தல் பரப்புரையில பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருந்தார்.
Okay okay
Salliyan போல் கர்ணனை வந்து ஆத்துல விட்டுட்டு போனதை ராகுல் காந்தி மூலமா நம்ம பார்த்தோம். அடுத்து இன்னும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட், ப்ரோ இன்கம்பன்சின்றதுக்கு வந்து எங்களுடைய ப்ரோ இன்கம்பன்சியை நாங்க தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் நாங்க ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
Rajasthan, Haryana, Gujarat, Maharashtra, மத்திய பிரதேஷ், இது அடுத்தது வந்து பீகார். இந்த இடங்கள்ல எங்களுடைய pro incumbency 2 times 3 times வந்து கண்டினியூஸா எங்களால ஜெயிக்க முடியுது. ஏன்னா எங்கள் மேல மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை.
okay.
கடைசியா இந்த 10,000 ரூபாய்க்கு நாங்க இப்போ இந்த 10,000 ரூபாய் அப்படின்றது வந்து ஒரு திட்டத்துடைய, அதாவது வந்து ஜீவிகா யோஜனா அப்படின்ற ஒரு திட்டத்துடைய ஒரு பங்கு.
ஓகே சரி.
அந்த 10,000 ரூபாய் அதை வந்து அவங்க கொடுக்கும்போது எலெக்ஷன் கமிஷனோட பர்மிஷனோட தான் கொடுத்தோம். இன்னைக்கு வந்து நாங்களா சுவமோட்டா எதுவுமே கொடுக்கல.
ஓகே.
இதனுடைய கண்டினியூ எப்படி அப்படின்னா, இவங்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு மகளிரை வந்து உற்சாகப்படுத்தி அவங்களோட சொந்த காலில் நிற்க வைக்க ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் நாங்கள் பார்த்தோமே ஒழிய, இந்த 10,000 ரூபாய் கொடுப்பதனால் வந்து எங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு கையூட்டு மாதிரி நாங்க பார்க்கவே இல்லை.
ஓகே ஓகே.
அப்படி பாத்தீங்கன்னா வந்து பல்வேறு
இப்போ 20 ஆண்டுகள் ஆட்சியில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவு செய்யக்கூடிய நேரத்தில் தான் இந்த மகிழா பற்றின கவலை வந்திருக்குதா, அவங்களுடைய தொழிலை அவங்கள ஸ்டெபிளைஸ் பண்ணணும்னு தோணுதான்னு ஒரு கேள்வி வரும். இன்னொரு கேள்வி ஆர்கே வர இன்னொரு கேள்வி என்னன்னா, இதே விதமான ஸ்கீமை டேட் அனௌன்ஸ் பண்ணி கண்டினியூஸ் ப்ராசஸ் தான் இது, அதனால் நாங்கள் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகும் நாங்கள் செட்டில் பண்ணுவோன்னு வெஸ்ட் பெங்காலோ தமிழ்நாடோ கேரளா அரசோ செய்தால் அதற்கு என்ன எதிர்வினை இருக்கும்? அது அனுமதிக்கப்படுமா?
கார்த்திகை செல்வன், இத
இல்லை இல்லை இல்லை, பீகாரில் நீங்கள் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் இந்த 10,000 போச்சு அப்படின்னு ஆர்கே சொல்கிறாரு.
என்ன ரிப்பீட் பண்றீங்க? ஓகே,
இதே விதமாக கேரளா அரசாங்கமோ தமிழ்நாடு அரசோ மேற்கு வங்க அரசோ இப்போ வரக்கூடிய தேர்தலில் இப்படி ஒரு அறிவிப்பை கொடுத்து பணத்தை முதல் ஃபேஸ்க்கு அடுத்த நாள் கொடுத்தா ஏற்றுக்கொள்ளுமா தேர்தல் ஆணையம்?
Good question. அதாவது சத்யசெல்வன் ஆர்கே சொல்லும் போது பிசினஸ் லைனை கோட் பண்ணி சொன்னார். அவருடைய அந்த சிஸ்டர் ஆர்கனைசேஷன் வந்து த ஹிந்து, அவங்களுடைய தலையங்கம் வந்து 2 நாளுக்கு முன்னாடி நான் பார்த்தேன். பெண்களுடைய ஓட்டு, அதிலும் குறிப்பாக இந்த 10,000 பத்தி அவங்க எழுதியிருக்காங்க, ரொம்ப நல்லா எழுதியிருக்காங்க.
ம் ம் ம்
அவர் படிச்சு பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பெண்களுடைய ஓட்டு வந்து 4,34,155, அதாவது வந்து 8.8% எதனால் அதிகமாக இருந்ததுன்றதுக்கு அவங்க காரணம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அங்க ட்ரெடிஷனலா நீங்களே வந்து புள்ளி விவரத்தை சொன்னீங்க, 2010 ஆரம்பிச்சு வார்த்தையை சொன்னீங்க, ஒவ்வொரு தேர்தலிலும் பெண்கள் அதிகமாக ஓட்டு கொடுத்து கொண்டு உள்ளார்கள். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை, இதுவரை வந்து செய்யாத ஒரு வாய்ப்பை, ஒரு நல்லது செய்வதற்கு கால அவகாசத்துக்காக காத்து கொண்டில்லாமல் நாங்கள் வந்து அதை வந்து உடனடியாக அறிவித்தோம்.
ரைட்,
ஏனென்றால் அதை வந்து ஒரு கேபினட் டெசிஷன் எடுத்துதான் நாங்கள் வந்து அந்த அறிவிப்பை செய்தோமே ஒழிய இதற்காக வந்து நாங்கள்
ஓகே. இல்லை, இதே விதமான எல்லா இதையும் ஃபார்மாலிட்டியும் ஃபாலோ பண்ணி இந்த 3 அரசாங்கங்கள் அறிவித்தால் அதை தேர்தல் ஆணையம் ஏற்குமா? இவ்வளவுதான் சிம்பிள்.
முதல்ல வந்து அவங்களுக்கு அறிவிக்கிறதுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து அவங்களுடைய பாக்கெட்ல பணம் இருக்குதா அதை முதல்ல பார்க்கட்டும். ஒரு சமயத்துல
ஏன் இல்லை?
அதெல்லாம்
பார்த்தீங்கன்னா
ஏன் இல்லை?
எலெக்ஷன் கமிஷனுக்கு என்ன அதில்?
திமுக என்ன சொல்றாங்க, தர்கை செல்வன், திமுக என்ன சொல்றாங்க, எங்களுக்கு தான் பணமே இல்லை, எங்களுக்கு வந்து டெல்லியில இருந்து பணமே வரல, டெல்லியில இருந்து பணமே வரலன்னு.
இல்லை இல்லை, அதான் ஏன் இல்லைன்னு கேட்குற. இல்லாததுக்கும் உங்களை தான் அவங்க காரணமாக சொல்றாங்க. சரி,
ஆக்சுவலி நாங்க வந்து பணம் வந்து ஒவ்வொரு திட்டத்துக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எந்த திட்டத்துல நாங்க நிறுத்தோம்?
சரி.
நான் பல முறை வந்து சொல்லிட்டு இருக்கேன், எங்களுடைய பணம் அவங்கள்ட்ட எக்ஸஸ் பணமே இருக்குது கார்த்திகை செல்வன்.
இல்லை, ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப சிம்பிள். இல்லை சார் ஆச்சாரி, அவங்க கிட்ட பாக்கெட்ல இருக்கு இல்லைங்கிறத பற்றியே கவலை இல்லை. இப்போ அவங்க கொடுத்தா தேர்தல் ஆணையம் அதுக்கு எப்படி எதிர்வினை ஆகும்? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபேஸ், நாளை காலைல பணம் போகுது அப்படின்னா தேர்தல் ஆணையம் அதை ஏற்றுக்கொள்ளுமா? அது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட, ஏற்றுக்கொள்ளப்பட்ட, அனுமதிக்கப்பட்ட ஒன்றுன்னு அனுமதிக்குமாங்கிறதா கேள்வி.
அது கார்த்திகை செல்வன், அவங்க வந்து பல
அப்படி தேர்தல் ஆணையம் அனுமதிச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இல்ல, அதாவது பல திட்டங்கள் வந்து ஆன்கோயிங் ஸ்கீம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் அதை நிறுத்துறதே
சரி,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
கிடையாது. நான் வந்து என்னுடைய பணி சமயத்தில் நான் பல தடவை நான் இதை பார்த்திருக்கிறேன். ஒரு ஆண், அதாவது தேர்தல் அறிவிப்பதற்கு முன்பு சார், ஆனா கனகராஜன் முடிச்சுக்கிறேன், அடுத்தது நீங்க கேளுங்க.
ஒரு ஒரு சார், ஒரே ஒரு கேள்வி மட்டும்.
நீங்க எவ்வளவு கேள்வி வேணாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
இல்லை, அந்த கேள்வியோட சேர்ந்தது தான்.
அதாவது
இல்ல 9 மணிக்கு அவர் முடிச்சிருவாருங்க.
ஒரு தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்பு ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டால் அதுவும் கேபினெட் எடுத்த முடிவு, அதை வந்து ஆன்கோயிங் ப்ராசஸா தான் ஒவ்வொரு எலெக்ஷன் கமிஷன், ஒவ்வொரு தேர்தல் கமிஷனும் பார்க்கிறது.
சரி, ஓகே ஓகே, ரைட். சரி, என்ன உங்க கேள்வி சார்?
ஒரே ஒரு கேள்வி தான்.
வரேன். ஆ,
தமிழ்நாட்டில் எம்என் ரேகாவில் அரசு ஊழியர்களுக்கு 1ஆம் தேதினா சம்பளம் போயிடும், மற்றவங்களெல்லாம் போயிடும்.
சரி
எம்என் ரேகா 2 மாதம் 3 மாதம் கொடுக்கல, லேட்டாக தான் வருது.
சரி, ஓகே.
அதை தேர்தலுக்கு முன்னால் கொடுக்கக்கூடாதுன்னு தேர்தல் கமிஷன் சொன்னால் நீங்கள் அந்த தேர்தல் கமிஷனை என்னன்னு சொல்லுவீங்க?
சார், மன்ரேகாவோட திட்டத்துடைய அவங்களுடைய யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் வரதே தமிழ்நாட்டுல இருந்து லேட்டா தான் வருது.
இல்லை இல்லை,
யூட்டிலைசேஷன் வந்ததுக்கு பிறகுதான் இங்க இருந்து பணமே அடுத்த கட்டமா ரிலீஸ் ஆகும்.
அதான் கரெக்ட். இல்லை இல்லை, நான் கேட்டது
சோ இதுதான் உண்மை. மன்ரேகாவோட திட்டத்தோட பணத்தை ஒரு தடவை மத்திய அரசு நிறுத்தினதே இல்லை. மாறாக ஒவ்வொரு வருஷம் மன்ரேகாவுடைய
இல்லை இல்லை, ஐயோ
இல்லை அவர் வந்து இல்லை இல்லை
பணியை வந்து துரிதப்படுத்துவதற்காக கூடுதல் பணம் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
மன்று இல்லை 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 சார் சார், அது அடுத்த பிரச்சனை.
குற்றச்சாட்டு அதுவே இல்லை.
அதை நம்ம நீங்கள் நிறுத்தினதே இல்லைன்னு சொன்னீங்க. 7 மாதம் நிறுத்தி கொடுத்தாங்க, அது வேற பிரச்சனை. அப்படி கொடுத்த பணத்தை தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது சரியா தப்பா?
அதாவது எலெக்ஷன் கமிஷனுடைய முடிவு எல்லாரும் கட்டுப்படக்கூடிய ஒரு முடிவு.
ஸ்ட்ரைட்டா கேஸ் ஆர் நோ.
அத வந்து எலெக்ஷன் கமிஷன் எடுக்கக்கூடிய முடிவுல நாங்க எப்படி சார் வந்து தலையிட முடியும்?
இல்லை ஒரு கட்சியா நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க?
நெற்றிக்கண்
இது வந்து
எலெக்ஷன் இல்லை சார், நான் இப்படி
திறப்பினும் குற்றம்
கட்சியா நாங்க
கேட்கிறேன்.
குற்றமே.
கட்சியா
ரைட். இல்லை இல்லை சார், நான் இப்படி கேட்கிறேன். இதே விதமான ஸ்கீமை தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது மேற்கு வங்கம் அல்லது கேரளா அனௌன்ஸ் பண்றாங்க.
ஏங்க நீங்க ஸ்கீமே இல்லைங்க.
இல்லை சார்.
நான் 2 மாசத்துக்கு முன்னால தினக்கூலிக்கு போனேங்க.
முதல்ல அனௌன்ஸ் பண்ணட்டும் சார். முதல்ல கார்த்திகை செல்வன் முதல்ல அனௌன்ஸ் பண்ணட்டும், அதுக்கு பிறகு நம்ம இதை பத்தி பேசலாம்.
தினக்கூலிக்கு போன காசை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கலங்க.
இதுக்கு வந்து இதுக்கு கால அவகாசம் கண்டிப்பாக உள்ளது.
தேர்தல் ப்ராசஸ் ஆரம்பிக்கிற போது தான் அந்த பணம் வருது.
சரி
எப்ப அறிவிப்பாங்களோ அப்ப பாப்போமே.
அந்த கூலியை கொடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. அந்த கூலி நான் இது திட்டமெல்லாம் கிடையாது.
சரி, ரைட் ரைட், சரி.
நான் 2 மாசத்துக்கு முன்னால் கொடுத்த உழைச்சதுக்கான கூலியை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏதோ ஒரு காரணத்தில் லேட்டாக கொடுக்குது. அந்த பணம் தேர்தல் அனௌன்ஸ் பண்ணோன்னு வந்தால் அந்த சம்பளத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் சரியா தப்பா?
இது 2024 இல்லை, ரொம்ப வளர்த்த வேண்டாம். என்னன்னு நீங்க ஏன் இவ்வளவு மறைவு? 2024 இப்படி
எதுக்கு அவர்
அத பூடகமா
நடந்துச்சா சார்?
சொல்லட்டுமே, அவர் லாஜிக்கா.
அத நேரடியா சொல்ல சொல்லுங்க கார்த்திகை செல்வன்.
ரைட், அதான் அவர் சொல்றார் 2024 சார், 2024 நடந்ததுங்கிறார் சார்.
பூடகம் போட்டு எதுக்கு பேசணும்? நேரடியா அக்விசிஷன் பண்ணணும். அப்ப
2024 நாடாளுமன்ற தேர்தலை கணக்கில் காமிச்சு இந்த நிதியை கொடுக்க கூடாதுட்டாங்க, ஊதியம் அது உழைச்ச காசுங்கிறாரு.
சார் 2024 சார் 2020 கார்த்திகை செல்வன் 2024ல 40க்கு 40 அடிச்சு போனதுக்கு பிறகு இப்ப அவங்க
அது ரெண்டாவது, தேர்தல் ஆணையம் தடுத்தது.
அது ரெண்டாவது விஷயம். தேர்தல் கமிஷன் என்ன பண்ணுச்சு?
கேக்குறாங்க. ஆக மொத்தம் சார், அப்ப இந்த கேள்வியை நீங்க தேர்தல் கமிஷன்ல வைங்க, எங்கள்கிட்ட எதுக்கு வைக்கிறீங்க?
சரி
நாங்களா தேர்தல் கமிஷன் நடத்திட்டு இருக்கோம்.
இல்ல, அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க ஒரு பதில் சொன்னீங்க.
சரி
தேர்தல் கமிஷன் இப்படி பண்ணுச்சு, அது ஆன்கோயிங் ப்ராஜெக்டு, அதனால அதை தடை பண்ண முடியாதுன்னா நீங்க சொன்னீங்க.
சரி சரி, ரைட். ஒரு இன்னும் தமிழ்நாடு நம்ம பேச வேண்டிய.
நான் என்ன கேட்குறேன்னா,
ஓகே ரைட்,
கார்த்திகை செல்வன் இன்னும் ஒரு பாயிண்ட்.
சம்பளத்தையே கொடுக்க மாட்டேன்ற.
ஆர்கே எஸ் ஓகே.
இல்ல, இண்டிபெண்டன்ட் இந்தியால இதுவரை
இல்ல இல்ல கார்த்திகை செல்வன்
அது அவரையும் கேட்டு உங்கள்கிட்ட வர,
இந்த அளவுக்கு இருங்க இருங்க ஆச்சாரி ஒரே நிமிஷம்.
எஸ்ஐஆர் பத்தி
ஆச்சாரி உங்கள்கிட்ட வர, அவரை கேட்டு உங்கள்கிட்ட வர, ஆர்கேவும் முன்னாடியே சொல்லணும்.
நம்மளுடைய இண்டிபெண்டன்ட் இந்தியால வந்து எவ்வளவோ தேர்தல்கள் நடந்திருக்குது. ஒரு தேர்தலையும் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பிரைபரி நடந்தது கிடையாது. ஒரு தேர்தலில் கூட. நீங்க 1947
இல்லை, இது வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான தொழில் தொடங்குவதற்கான திட்டம்னு சொல்றாங்க இவங்க ரெண்டு பேரும்.
ஆமா, அது ஏன் 5 வருஷம் ஒருத்தர் அதிகாரத்தில் இருந்தாராமா? 5 வருஷம், சரி 5 வருஷம் ஒண்ணுங்க. 2024 ஒரு கேபினெட் வருகிறது. 2024 வந்த கேபினெட் வந்து 2025 செப்டம்பர் மாசம் தான் முடிவெடுக்குமா இந்த பெண்களுக்கு கொடுக்கணும்ட்டு.
ஓகே,
அதன் பிறகு கொடுக்கறது எப்போ? அக்டோபர் 25ஆம் தேதி, தேர்தலுக்கு 9 நாளுக்கு முன்னாடி. ரெண்டாவது டிஸ்பர்ஸ்மெண்ட் அக்டோபர் 31ஆம் தேதி. தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சுட்டு இருந்தது? இங்க கலைஞர் டிவி கொடுக்க முடியலங்க 2009. அதன் பிறகு வந்து இது மானியம் கொடுக்க முடியல. யாருக்கு? விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்க முடியல. தொடர்ந்து நடக்கிறது. கனகராஜ் சார் சொன்ன மாதிரி மன்ரேகா ஃபண்ட்ஸ் உழைச்சதுக்கு சம்பளம் கொடுக்க முடியல. 2024 நடந்திருக்கிறது.
ரைட்,
தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம் கன்சிஸ்டன்டாக இருந்திருக்கிறது.
ஓகே.
இந்த முறை தேர்தல் ஆணையம் வந்து ஞானேஷ்குமாரோட வெற்றின்னு சொல்றதுக்கு அதுக்கான காரணம் 10,000 ரூபாய் வந்து இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம் பண்ணா என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
ஆச்சாரி ஆச்சாரி, இப்போ இந்த ஒரு விஷயத்துல தேர்தல் ஆணையம் கொடுத்த அனுகூலம் மற்ற இடங்கள்லாம் அவங்க கண்டிப்பா இருந்திருக்காங்களே, அதுல டிஸ்பாரிட்டி இருக்குங்கிறார் அவரு.
கார்த்திகை செல்வன், தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகள்ல நாங்கள் கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்கறதா இருந்தா அவங்க போய் கேட்கட்டும். தேர்தல் ஆணையத்துல வந்து அவங்க வந்து ஈவன் கேஸ் கூட போடட்டும், முழு உரிமை உண்டு. இப்போ ஒரு தேர்தலை நம்ம ஒரு தேர்தல் வெற்றின்றது ஆரம்பத்திலிருந்து பேசிட்டு வரும்போது அரித்மெட்டிக்ஸ் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ஓகே
அரித்மெட்டிக்ஸ் பிளஸ் கெமிஸ்ட்ரி தான் வந்து தேர்தலுடைய வெற்றி.
ரொம்ப நேரமா அவர் தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே
அதுதான் அது அந்த அந்த வந்து அரித்மெட்டிக்ஸோட சேர்ந்து கெமிஸ்ட்ரி செட் ஆகும்போது தான் அது ஒரு தேர்தலில், அதுவும் 204 சீட்டை வந்து நாங்க வந்து.
ஓகே, சரி சரி, நான் ரைட்டு.